ஹாய் வியூவர்ஸ், ஸோ நம்ம இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா திருக்குறள் தினம் ஓர் அதிகாரம், அதன் வரிசையில் பொறையுடைமை என்ற அதிகாரத்தில் ஐந்தாவது குறள். ஒறுத்தாரை ஒன்றாக வையாரே வைப்பர் பொறுத்தாரை பொன்போற் பொதிந்து. மீண்டும் குறள், ஒறுத்தாரை ஒன்றாக வையாரே வைப்பர் பொறுத்தாரை பொன்போற் பொதிந்து. இக்குறளின் பொருள், தீங்கு செய்தவரை பொறுக்காமல் வருந்தினவரை உலகத்தார் ஒரு பொருளாக மதியார். ஆனால் பொறுத்தவரை பொன்போல் மனத்துள் வைத்து மதிப்பர். மீண்டும் பொருள், தீங்கு செய்தவரை பொறுக்காமல் வருந்தினவரை உலகத்தார் ஒரு பொருளாக மதியார். ஆனால் பொறுத்தவரை பொன்போல் மனத்துள் வைத்து மதிப்பர். நன்றி.